கேட்கலாம். தியாகச்செம்மல், சொல்லுங்க, அவர் பார்வையிட்ட என்னென்ன மாதிரியான இடங்களுக்கு சென்று பார்வையிட்டார்? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
அதாவது இன்றைய தினம் நியூஸ் செவன் தமிழ் செய்திக்குழு திசையன்விளை பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ள நீர் தடுப்பு, அதாவது பச்சையாறு, நம்பியாறு, தாமிரபரணி ஆற்றினுடைய வெள்ள நீர் கால்வாயினுடைய உடைப்பு பிரச்சனைகளையும், அந்த வெள்ள நீர் கால்வாயை முறையாக பயன்படுத்தி இருந்தால் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் வெள்ள சேதங்களை தவிர்த்திருக்கலாம். அதே சமயம் மழை மறைவு பிரதேசங்களான ராதாபுரம், திசையன்விளை, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு முறையாக நீர் கொண்டு சேர்த்திருக்கலாம் என்பதை விரிவாக பதிவு செய்தது. அதாவது மாவட்டத்தின் ஒரு பகுதி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் மற்றொரு பகுதி வறட்சியாக காணப்படுகிறது என்பதை இன்றைய தினம் நியூஸ் செவன் தமிழ் கலாய்வு மூலமாக பதிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் கார்த்திகேயன் இந்த வெள்ள நீர் தடுப்பு இருக்கக்கூடிய, அந்த வெள்ளநீர் கால்வாய் இருக்கக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய குளங்களில் ஏற்பட்ட உடைப்புகளை நேரில் சென்று ஆய்வு செய்து அந்த குளங்களை உடனடியாக சீரமைக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். எதற்காக இந்த சீரமைப்பு என்றால், மணிமுத்தாறு பாபநாசம் அணைகளிலிருந்து வரக்கூடிய அந்த உபரி நீரானது எண்பதடி கால்வாய் வழியாக திறக்கும் போது அது இறுதியாக திசையன்விளை ராதாபுரம் வரைக்கும் வரும். அதே போன்று இந்த வெள்ள நீர் தடுப்பு என்பது தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டம். இதை முறையாக பயன்படுத்தும் போது கூடுதல் தண்ணீர் கடலில் கலக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் தீர்க்கலாம். தண்ணீர் முறையாக தேவைப்படக்கூடிய கிட்டத்தட்ட எம்எல் தேரி வரையான பகுதிகளுக்கு முறையாக தண்ணீரை கொண்டு செலுத்தலாம் என்பதுதான். இந்த செய்தி வந்து கொண்டிருக்கும் போதே மணிமுத்தாறு அணை தன்னுடைய முழு கொள்ளளவான நூத்தி பதினெட்டு அடி எட்டிவிட்டது. இன்னும் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவு குறையவே இல்லை என்கிற அடிப்படையில் இந்த செய்தி வந்திருக்கிறது. தற்போது இந்த மணிமுத்தாறு அணையிலிருந்து நூத்தி பதினெட்டு அடி நிரம்பி விட்டதால் எண்பது அடி கால்வாயிலிருந்து நாற்பது அடி கால்வாயிலோ எண்பது அடி கால்வாய் வழியாகவோ தண்ணீரை திறக்கும் பட்சத்திலும், அதே போன்று இந்த வெள்ளநீர் கால்வாய்க்கு தண்ணீரை கொண்டு சேர்க்கும் பட்சத்திலும் நாம் ஏற்கனவே திட்டமிட்டபடி, நாம் ஏற்கனவே செய்திகள் சொன்னபடி எம்எல் தேரி வரை இந்த தண்ணீரானது முறையாக போய் சேரும். ஏன்னா வெள்ளநீர் தடுப்புக்காக அமைக்கப்பட்ட கால்வாயில வெறும் மழை நீர் தான் இருக்கு. இதை முறையாக முன்னாடியே அதிகாரிகள் செய்திருந்தார்கள் என்றால் வெள்ளத்து தடுப்பையும் ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி இருக்க முடியும், பெருமளவு கட்டுப்படுத்தி இருக்க முடியும். மழை வரை பிரதேசங்களான நெல்லை மாவட்டத்தின் மற்றொரு பகுதியான ராதாபுரம், திசையன்விளை போன்ற பகுதிகள் எல்லாம் முறையான பாசன வசதியும் குடிநீர் வசதியும் நிலத்தடி நீர் உயரக்கூடிய வாய்ப்பும் பெற்றிருக்கும். இந்த செய்தித்தான் இன்னைக்கு நியூஸ் செவன் தமிழ் பதிவு செய்திருந்தது. தற்போது மாவட்ட ஆட்சியர் களத்துக்கு சென்று ஆய்வு செய்திருக்கிறார். மாவட்ட ஆட்சியர் ஆய்வை தொடர்ந்து அதிகாரிகள் இந்த பணிகளை விரைவுபடுத்தினால் மணிமுத்தாறு அணை நிரம்பி நிரம்பிவிட்டது. அடுத்து பாபநாசம் நிரம்புவதற்கும் அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. மீண்டும் இந்த வெள்ளநீர் கால்வாய் வழியாக தண்ணீரை கொண்டு வரும் பட்சத்தில், இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரின் ஆய்வு வெற்றிகரமாக முடிந்து நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்படும் பட்சத்தில், பொதுப்பணித்துறை துரிதமாக செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக அடுத்த ஒரு வெள்ள பாதிப்பையோ அல்லது தாமிரபரணி நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய மக்களை வெள்ள நீர் பாதிக்காமல் இருப்பதோ, திசையன்விளை, ராதாபுரம் போன்ற பகுதிகளில் முறையாக நிலத்தடி நீர் உற்பத்தி எம்எல் தேரி வரை அந்த நீர் சென்று செல்வதற்கு வசதியாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியருடைய இந்த ஆய்வை நாம் பார்க்கலாம். இது சம்பந்தமாக விரிவாக விவசாயிகளின் குரலோடு இதை இன்றைக்கு பதிவு செய்தது என்பதை நான் உங்களுக்கு இந்த இந்த நேரத்தில் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டியது இருக்கிறது. ரம்யா.
நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் பல்வேறு குளங்களை ஆய்வு செய்தார். இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிட்டமைக்கு நன்றி தியாகச்செம்மல்.